ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி என்று உச்சரிக்கும் போதினிலே அம்மா உதிக்கின்றாள் என் நாவினிலே நாவினிலே. உச்சரித்த மொழிதனிலே அம்மா, உச்சரித்த மொழிதனிலே உதிக்கின்றாள் தாயவளே, உதிக்கின்றாள் தாயவளே. ஓம் சக்தி என்று உச்சரிக்கும் போதினிலே உதிக்கின்றாள் என் நாவினிலே நாவினிலே அம்மா. உச்சரித்த மொழிதனிலே அம்மா உயிர் ஊட்டும் தாயவளே தாயவளே. துதிக்கின்றேன் பல மொழிதனிலே அம்மா உன்னை துதிக்கின்றேன் பல மொழிதனிலே துய்யவளே நான் பணியிலே பணியிலே. துதிபாடி அழைக்கையிலே அம்மா உன்னை துதி பாடி நான் அழைக்கையிலே குருவாய் அவள் வருவாளே அம்மா, குருவாய் அவள் வருவாளே அம்மா. குணங்காட்டி அவள் அருள் புரிவாளே அம்மா, குணங்காட்டி அருள் புரிவாளே அம்மா. சமயபுர மாரியம்மா அம்மா, சமயபுர சக்தி அம்மா. ஓம் என்று உச்சரிக்கும் போதினிலே உதிக்கின்றாள் என் நாவினிலே அம்மா, உதிக்கின்றாள் என் நாவினிலே. உச்சரித்த மொழிதனிலே உயிரூட்டும் தாயவளே தாயவளே சமயபுரமாரியவளே. பாட்டு கட்டி நான் பாடையிலே அம்மா, பாட்டு கட்டி நான் பாடையிலே பவனி வரும் பராசக்தி அவளே. பலர் பார்க்கையிலே அம்மா, பலர் பார்க்கையிலே பவனி வரும் சக்தி அவளே சக்தி அவளே. ஓம் சக்தி என்று உச்சரிக்கும் போதினிலே போதினிலே உதிக்கின்றாள் என் நாவினிலே நாவினிலே. பூசுகின்ற அவள் திருநீரிலே நீரிலே நீரிலே புகழ் சேரும் அவள் அருளாலே அருளாலே அம்மா, அவள் அருளாலே. அங்கமெல்லாம் பொங்கி வருகையிலே அம்மா, அங்கமெல்லாம் பொங்கி வருகையிலே ஆளுவரை ஆளுகின்றேன் அவள் அருளாலே, ஆளுவரை ஆளுகின்றேன் அவள் அருளாலே.
குங்குமம் மணப்பதும் உன் திருமுகத்தாலே, குங்குமம் மணப்பதும் உன் திருமுகத்தாலே, கூடும் கூட்டமே உன் திருவிழாவிலே, கூடும் கூட்டமே உன் திருவிழாவிலே, கூடி வாழ்வது உன் அருள் சிறப்பாலே, கூடி வாழ்வது உன் அருள் சிறப்பாலே, அம்மா சமயபுரத்து மாரி அருளாலே. ஓம் சக்தி என்று உச்சரிக்கும் போதினிலே உதிக்கின்றாள் என் நாவிலே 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 அம்மா சமயபுரமாரி அவளே. உச்சரித்த மொழிதனிலே உதிக்கின்றாள் என் தாயவளே.
ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்.